அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. மிஸ் பண்ணாமல் இந்த ஒரு சூறாவை 10 முறை ஓதி நம்மளுடைய விருப்பங்களை இன்ஷா அல்லாஹ் கேளுங்க. அல்லாஹ் கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து கேளுங்க முழுசாக. இந்த சூறாவை ஓதுறதுக்கு முன்னால் நீங்கள் என்ன செய்யணும், சலவாத்து ஓதிட்டு இந்த சூறாவை 10 முறை ஓதுங்க. ஓதி முடித்ததுக்கப்புறம் திருப்பி ஒரு திருப்பி ஒரு சலவாத்து ஓதிட்டு நீங்கள் துவாவை கேளுங்க. கண்டிப்பான முறையில் அல்லாஹ் கபுலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். அது என்ன சூறா அப்படிங்கிறத பார்ப்போம். அந்த சூறாவின் பெயர் சூரத்துல் காஃபிரூன். இந்த சூரத்துல் காஃபிரூன் நம்ம ஓதுனோம்னா நம்ம கேட்கக்கூடிய துவா கண்டிப்பான முறையில் அல்லாஹ் தாலா கபுலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நிறைவேறுங்கிறது பல முறை வந்து அனுபவப்பெற்ற இது ஒரு துவா சூறாவாக இது இருக்குது. சூரத்துல் காஃபிரூன் பொருளை பார்ப்போம். நபியே, நீர் கூறுவீராக, நிராகரிப்போரே, நீங்கள் வணங்குவற்றை நான் வணங்க மாட்டேன். மேலும் நான் வணங்குகின்ற ஒருவனே நீங்கள் வணங்குகிறவர் அல்ல. இன்னும் நீங்கள் வணங்குகின்றவற்றை நான் வணங்குகிறவனும் அல்ல. மேலும் நான் வணங்குகின்ற ஒருவனே நீங்கள் வணங்குகின்றவன் அல்லர். உங்களது மார்க்கம் என்னுடையது மார்க்கம், உங்களுடைய மார்க்கம் என்னுடைய மார்க்கம். அதாவது இந்த ஒரு சூறானா நீங்கள் எதை வணங்க மாட்டீங்களோ நானும் அதை வணங்க மாட்டேன். நீங்கள் எதை வணங்க மாட்டீர்களோ நான் அதையும் வணங்க மாட்டேன். நீங்கள் எதை வணங்குகிறீர்களோ நானும் அதையே வணங்குகிறேன். இதுதான் இன்ஷா அல்லாஹ் அந்த சூரத்துல் காஃபிரூனுடைய பொருள். இந்த இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சூறாவை நீங்கள் 10 முறை முன்பின் சலவாத்து ஓதி துவா கேளுங்க. கண்டிப்பாக அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து கேளுங்கள். கண்டிப்பாக அல்லாஹ் வந்து துவாவை ஹபுலாக்குவான் இன்ஷா அல்லாஹ். இதுபோல் இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.